Diabetic and weight loss சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிகப்பு அவல் கர்ட் ரைஸ். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வெள்ளரிக்காயை துருவி எடுத்துக்கலாம், ஒரு கேரட்டையும் துருவி எடுத்துக்கலாம். சிகப்பு அவலை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி மூழ்கிற அளவு சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறி உதிரி உதிரி ஆனதும் துருவி வச்சிருக்க வெள்ளரிக்காய், கேரட், தேங்காய்ப்பூ, கொத்தமல்லி இலைகள், மாதுளை முத்துக்கள் எல்லாம் சேர்த்து கூடவே கெட்டி தயிரும் சேர்த்துடலாம். தயிர் புளிச்சிருக்க கூடாதுங்க, புளிச்சா டேஸ்ட்டாக இருக்காது. உப்பும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சிடலாம். அடுத்து ஒரு தாளிப்பு பேன் அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து, கருவேப்பிலை ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து, பச்சை மிளகாயும் சேர்த்து, ஃபைனலாக வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா வறுத்து அவல் மிக்ஸில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான பேலன்ஸ் டயட் உள்ள இந்த ரெசிபியை பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இல்லைங்க, டின்னர் மட்டும் இல்லை, லஞ்சுக்கு கூட எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பவுல் சாப்பிட்டோன்னா ஃபில்லிங்காக இருக்கும், பசிக்கவே பசிக்காது. இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது டயபெட்டிக்கும் நார்மலாக இருக்குங்க, வெயிட்டும் லாஸ் ஆகும், ஃபேட்டி லிவரும் வரவே வராது.